களனி கங்கை பெருக்கெடுத்தமையினால் கொழும்பின் பல்வேறு பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கின. இந்த வெள்ள நிலைமை தொடர்கின்றது. களனி கங்கையின் நீர்மட்டம் இன்று மாலை ஏழு தசம் மூன்று அடியாக காணப்பட்டது. எவ்வாறாயினும் நேற்றிரவுடன் ஒப்பிடுகையில் நீர்மட்டம் ஓரளவு குறைவடைந்திருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது.
சேதவத்த, வென்னவத்த, கட்டுப்பெலல்ல மற்றும் பொல்வத்த உள்ளிட்ட சில பகுதிகள் இன்றும் வெள்ளத்தில் மூழ்கி காணப்பட்டன.
Newsfirst இன்று மாலை ட்ரோன் கேமரா ஊடாக சில பகுதிகளை கண்காணித்தது. மாலபே பிரதேசத்தின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் இவ்வாறானதொரு நிலையே காணப்பட்டது.
பேலியகொட மேம்பாலத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் இவ்வாறு தங்கியுள்ளனர். இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ தொடர்பாடல் மையத்தின் சேவைகளை அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு விரிவுபடுத்தியுள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் இதுவரை வடிந்தோடாத நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. எழுவான்குளம் பகுதியே வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அந்த பகுதி மக்கள் எழுவான்குளம் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தப்போவ பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்குள்ள விகாரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மன்னார் பிரதான வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளதுடன் சில கிராமப்புற வீதிகளிலும் வெள்ள நீர் பாய்ந்து செல்வதனால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதேவேளை உடப்பையும் ஆண்டிமுனையும் இணைக்கும் முகத்துவாரத்தை வெட்டி வெள்ள நீரை கடலுக்கு வெளியேற்றும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. உடப்பு கிராம மக்களினால் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.